Hello viewers, welcome to DriveSpark Tamil. இன்னைக்கு நம்ம வந்து டாப் பிராண்ட்ஸ் உடைய செகண்ட் ஹேண்ட் cars என்னென்னலாம் வாங்கலான்றது தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல செகண்ட் ஹேண்ட் cars வாங்கணும்னா என்னென்னலாம் பார்ப்போம், அதோடைய மைலேஜ் பார்ப்போம், அண்ட் அதோட ப்ரைஸ் நம்ம கம்மியாக கொஞ்சம் எதிர்பார்ப்போம். ஏன்னா அப்போ நிறைய பேர் வந்து டிரைவிங் கற்றுக்கிட்டு ஃபர்ஸ்ட் செகண்ட்ஸில் வாங்கி தான் ஓட்டலான்னு பார்ப்பீங்க. அண்ட் அது இல்லாமல் சர்வீஸ் காஸ்ட் எவ்வளோ ஆகுதுன்னு இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் நீங்கள் வந்து செகண்ட் ஹேண்ட் காரே வாங்குவீங்க. ஸோ அந்த வகையில் நாம ஃபில்டர் அடிச்சு ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா மாருதி சுசுகி வந்து சூஸ் பண்ணலாம். அதுவும் மாருதி சுசுகியில் வந்து ஸ்விஃப்ட், வேகனாரு அண்ட் பலேனோ இது மூணுமே வந்து அதோட ஃபியூவல் எஃபிஷியன்ட்காகவும் டிசைன் அண்ட் மைலேஜ் கண்டிப்பாக செம்மையாகவே தரும். ஸோ இதெல்லாமே ஃபில்டர் பண்ணி இதை வந்து நம்ம முதல் இடத்துல சூஸ் பண்ணியிருக்கோம். இதில் மெயினாக என்னன்னா, நீங்கள் அது வண்டி ஒரு வேளை எங்கேயாவது நமக்கு இஷ்யூ வருது, சர்வீஸ் ப்ராப்ளம் வருது அப்படின்னு நின்றுச்சுன்னா நீங்கள் பக்கத்தில் எந்த ஒரு மெக்கானிக் இருந்தாலும், மெக்கானிக் சென்டரில் ஏதாவது சர்வீஸ் சென்டர் இருந்தாலுமே கொண்டு போக முடியும். ஸோ நீங்கள் வந்து அது மாருதி தான் கொண்டு போகணும், சர்வீஸ் சென்டர் ஏதாவது கிடைக்குமா அப்படின்லாம் யோசிக்கவே தேவையில்லை. ஸோ அது நம்ம ஃபர்ஸ்ட் இடத்துல வச்சுக்கலாம். அண்ட் செகண்டாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா Hyundai எடுத்துக்கலாம். ஹுண்டாயிலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் i10, Elite i20 இது எல்லாமே வந்து அதோடைய இன்டீரியர் கம்ஃபர்ட்டுக்காகவே வந்து நல்ல பேர் போனது. அதோடைய நீங்கள் எவ்வளோ லாங் ட்ராவல் போனாலுமே அந்த ஒரு 5 பேர் ட்ராவல் பண்ணுறோன்னா ஃபேமிலியாக அந்த கம்ஃபர்ட் வந்து சூப்பராகவே கிடைக்கும். அண்ட் ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸில் உங்களுக்கு அஃபோர்டபுளாகவே கிடைக்கும். மெயினாக மைலேஜ்னு செக் பண்ணிங்கன்னா அந்த வெஹிக்கிளோட மைலேஜ் வந்து டாப் குவாலிட்டிலாம் சொல்லலாம். ஏன்னா செகண்ட்ஸில் வாங்கினாலுமே சூப்பரான மைலேஜ் தான் கொடுக்குது. அண்ட் இதுக்குமே வந்து சர்வீஸ் இஷ்யூன்றது கிடையாது. ஏன்னா ஏகப்பட்ட இடத்துல ஏகப்பட்ட டீலரால் நிறைய சர்வீஸ் சென்டர்ஸே இருக்கு. இதோட பார்ட்ஸ் எல்லாமே ஈஸியாகவே எல்லா மார்க்கெட்லையுமே கிடைக்குது. அண்ட் தேர்டா எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஹோண்டாவை பார்க்கலாம். ஹோண்டாலே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ்ல உங்களுக்கு சிவிக் கிடைக்கும், ஜாஸ் கிடைக்கும். அண்ட் அந்த மாதிரி அது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னன்னா நீங்கள் லாங் டிராவல் போகும்போது அது செடன் கார்ஸ்ன்றனால ஸோ லக்கேஜஸ்லாம் கொண்டு போகிற மாதிரி நிறைய பூட் ஸ்பேஸ் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் இது எல்லாமே கூட உங்களுக்கு ஃபியூவல் எஃபிஷியன்ட் தான், நல்ல ஒரு மைலேஜும் கொடுக்கக்கூடியது. அண்ட் இதுவுமே வந்து நல்ல ஒரு சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கக்கூடிய வெஹிக்கிளாக சூஸ் பண்ணுங்க. ஏன்னா இதுலையுமே நிறைய சர்வீஸ் சென்டர்ஸ் நிறையவே அவைலபிள் இருக்கு. ஸோ இதுக்குமே நம்ம வந்து பயப்பட தேவையில்லை ஏதாவது இஷ்யூ வந்துருமான்னு சொல்லிட்டு. அண்ட் மெயினாக இன்ஜின் எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து ஜாப்பனீஸ் இன்ஜின்ன்றனால இதுவரை வந்து எனக்கு தெரிஞ்சு ஹோண்டால பெருசாக வந்து யாரும் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்ததே இல்லை இன்ஜினை பொறுத்தவரை. ஸோ இதையும் நம்ம சூஸ் பண்ணலாம். அண்ட் ஃபோர்த்தா பார்த்தோம்னா நம்ம டொயோட்டாவை சூஸ் பண்ணலாம். டொயோட்டாலேயே வந்து இட்டியாஸு, கொரோலா அண்ட் மெயினாக வந்து இனோவா தெரியும் உங்களுக்கு. அது ஓல்டு மாடல் இனோவாலாம் வந்து இப்போயே அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல செகண்ட் ஹேண்ட்ஸ்ல கிடைக்குது. கொரோலா வந்து அந்த காலத்திலே வந்து பயங்கரமான ஒரு காம்பாக்டான ஒரு எப்படி சொல்ல ஒரு ஹை ரேஞ்ச் வெஹிக்கிள்னு சொல்லலாம். அப்போ யாராவது வாங்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ செகண்ட்ஸ்ல கிடைக்குது, தாராளமாக வாங்கலாம். அண்ட் இதுலுமே இன்ஜின் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ஜாப்பனீஸ் இன்ஜின்னால இதுவரை பிரேக் டவுன் இஷ்யூஸ் அந்த மாதிரி எதுவுமே வந்ததும் கிடையாது. அண்ட் டொயோட்டாக்கு பார்ட்ஸ் இப்போவுமே லோக்கல் மார்க்கெட்ல கூட கிடைக்குதுன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ இதை வந்து தாராளமாக சூஸ் பண்ணலாம் எல்லாருமே. அண்ட் லாஸ்ட்டாக நம்ம மஹிந்திராவை சூஸ் பண்ணலாம். மஹிந்திரால வந்து XUV and இதே வந்து நம்ம 90s kids and vintage boys எல்லாருக்குமே இந்த ஜிப்சி, ஜீப் இதெல்லாமே ரொம்ப பிடிக்கல. அவங்களுக்குலாமே வந்து இப்போ தார்லாம் ரீமாடல் விட்டுருந்தாலுமே சில பேருக்கு 4x4 CRDE old model தார்லாம் ரொம்பவே பிடிக்கும். அதெல்லாமே இப்போ வந்து செகண்ட் ஹேண்ட்ஸ்ல தாராளமாகவே கிடைக்குது. So you can choose that also because மஹிந்திராக்கு என்னைக்குமே வந்து வேல்யூ இருக்கு. அது ரீசேல் வேல்யூமே கொஞ்சம் அதிகம் தான். அதே மாதிரி மைலேஜ் சொல்ல தர ஓகேவான மைலேஜ் தரும். பட் ஆனால் ஃபேமிலிக்கு செம்ம கம்ஃபர்ட் இருக்கும் டிராவல் பண்ணும்போதும். அண்ட் உங்களுக்கு சர்வீஸ் பற்றி ப்ராப்ளமே இல்லை, அதாவது யோசிக்கவே தேவையில்லை, எல்லா இடத்துலையுமே அவைலபிள் தான். அண்ட் இதெல்லாம் தான் நாங்கள் ஃபில்டர் பண்ண top brand second hand cars. உங்கள் ஃப்ரெண்டு யாராவது செகண்ட் ஹேண்டில் கார் வாங்கணும்னு பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. அதே மாதிரி இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு வைங்களேன், DriveSpark தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணணும், மறக்காம பண்ணுறேங்க.